இது வந்து முதல் முறையா எப்படின்னா, நாங்கள் வெற்றிவேலப்பர் கோயிலுக்கு போயிருந்தோம். இப்போ வந்து திருப்புகழ் வாங்கி எல்லாருக்கும் செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய மிகப்பெரிய ஆசை. அதில் சாந்தி அக்கா, எழிலம்மா எல்லாருமே பங்கெடுத்துக்கிறாங்க. நாங்களும் செய்யறோம், எங்களுக்கும் வாங்கி கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு, நாங்களும் இதில் பங்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல என்னன்னா, பிறந்த நாள் அப்படின்னா கேக் வாங்கி வெட்டி வீட்டுல கொண்டாடணும் அப்படிங்கிறவங்க மத்தியில என் பேத்திக்கு பிறந்த நாள் 2 திருப்புகழ் வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துரு அப்படின்னு ஒரு அன்பான உள்ளம் எங்க அம்மா எழிலம்மா சொன்னாங்க. அங்க வச்சு அவ்வளவு அவசரமா கொடுக்குறாங்க. இந்த 2 திருப்புகழ் வாங்கி சாமி என் பேத்திக்கு பிறந்த நாள் அவங்க வீட்டுல வச்சு சாமி கும்பிடுறப்ப பாடுறவங்க அப்ப எல்லாமே எனக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கட்டும் அப்படின்னு. அது மிகப்பெரிய உதாரணமா மிகப்பெரிய வார்த்தையா நான் எடுத்துக்கிட்டேன். நம்மளும் வருங்காலத்துல இதை ஃபாலோ பண்ணணுன்ற அளவுக்கு அம்மா அந்த இடத்துல சொன்னது வந்து எனக்கு மிக மகிழ்ச்சி. அதனால அம்மா சார்பா தம்பிக்கு, ஏன்னா எங்களுடைய இந்த சஷ்டி பஜனையில கலந்துகிட்ட முதல் உறவு எங்களுடைய சகோதரன், எங்களுக்கு குறிஞ்சிமலை குமரன் கொடுத்த ஒரு சகோதரன். அதனால அவர் கையில திருப்புகழ் போய் சேரணும். அது ராஜேஷ் கொடுங்க. அம்மா நீங்க கொடுங்க, நீங்க வாங்கி.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
2 வாரமா நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆன்லைன்ல போடணும் போடணும்ட்டு அது தடங்கல் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கு.
அது இப்படிதான்
அழைப்பு ஆக்சுவலா 2 மாசத்துக்கு முன்னாடியே நாங்க உங்களுக்கு வாங்கணும் முடிவு பண்ணிட்டோம்.
இப்படிதான் கிடைக்கணும்ன்றது இருக்கு.
அப்ப முருகப்பெருமான் அதனால கூட தடுத்துருக்காங்க, உனக்கானது தயாரா இருக்கு அப்படின்ட்டு.
தெரியல. எங்கேயாச்சும் வாங்கணும்னு
அது இருக்கட்டும்.
சரி.
எல்லாம்.